மாவீரர் தின அனுஷ்டிப்பு இந்த அரசாங்கத்தினுடைய காலகட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் மாவீரர் தின அனுஷ்டிப்புக்கு தடை ஏற்படுத்துமா, சட்ட ரீதியான அனுமதியை கொடுக்குமா என்ற கேள்வி பலர் மத்தியிலேயும் இருந்தது. அரசாங்கத்தினுடைய ரெண்டு அமைச்சர்கள், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் இதை தவிர பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இதுதான் என்றதை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதே நேரம் முஸ்லிம்களினுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கருத்துல கொள்ளாம இருக்கு. அமைச்சரவை நியமனத்திலையும் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற விமர்சனம் தொடர்ச்சியா சில நாட்களா முன்வைக்கப்பட்டு வருது. அமைச்சர் விஜித ஹேரத் சில முஸ்லிம் பிரதிநிதிகளை சந்திச்சு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதுல ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டு சம்பவங்கள் பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. பொதுவாகவே மாவீரர் தின அனுஷ்டிப்பு சம்பந்தமா மாவீரர் வாரம் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் வந்து தென்னிலங்கை ஊடகங்கள்ல வித்தியாசமான செய்திகள் எழுதப்படும், வெளிவரும். அதை மாதிரி தமிழர் பகுதிகளிலையும் இறுக்கமான கட்டுப்பாடுகள் இருக்கும். இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டங்கள்ல அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு அமைச்சர்கள் அது சம்பந்தமான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா எல்லாருக்குமே இருந்த மிக முக்கியமான கேள்வி, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனவாதம் இல்லாத அரசாங்கம், எல்லா மக்களையும் சமமா நடத்தும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்படியா இருந்தா நினைவு கூர்றதுக்கான அனுமதியை இந்த அரசாங்கம் வெளிப்படையா கொடுக்குமா, அதுக்கான அனுமதியை கொடுக்குமா, அந்த அறிவிப்பு வெளியிடப்படுமான்ற கேள்வி பலர் மத்தியிலையும் இருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டதா சொல்லப்படுற ஒரு போலியான ஆவணம் கூட சோசியல் மீடியால வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை பகிரங்கமா சொல்லாட்டியும் கூட அமைச்சர்கள் ரெண்டு பேர் அது சம்பந்தமான கருத்துக்களை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. குறிப்பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலட்ட இது சம்பந்தமா சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. வடமாகாணம் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் மாவீரர்களை நினைவு கூர்றதுக்கான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, அரசாங்கம் இதை எப்படி கையாள போகுதுன்னு சொல்லி ஒரு சிங்கள ஊடகவியலாளர் கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்தில் மிக தெளிவான ஒரு பதிலை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவே சொல்லியிருக்கிறாரு. வடக்கா இருக்க முடியும், கிழக்கா இருக்க முடியும், தெற்கா இருக்க முடியும், மலையகமா இருக்க முடியும், எந்த பிரதேசமா இருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்தில் உயிரிழந்த நபரா இருந்தாலும் கூட நினைவு கூர்றதுக்கான அனுமதி என்றது உறவினர்களுக்கு இருக்கு. இதை யாருமே தடை செய்ய முடியாது. ஆனா கடந்த காலங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்துல இது வித்தியாசமா திரிவுபடுத்தப்பட்டு தென்னிலங்கையில பரப்பப்பட்டிருக்கு. பயங்கரவாதிகள் நினைவு கூறப்படுறாங்க என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருந்தது என்று சொல்லி சில கருத்துக்களை வந்து ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருந்தார். ஆனா தங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் இதுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கப்படாது. ஆனா புலிகள் அமைப்புன்றது எல்டிடிஇ என்ற அமைப்பு இலங்கையினுடைய சட்டத்துக்கு அமைய தடை செய்யப்பட்ட அமைப்பா இருக்கு. அந்த அமைப்பினுடைய இலட்சணைகளை, கொடிகளை அதை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரியான எந்த ஒரு விஷயங்களையும் காட்சிப்படுத்த முடியாது. அந்த அமைப்பினுடைய கொள்கைகளை பரப்புற மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. ஆனா உயிரிழந்த நபர்களை நினைவு கூர்றதுக்கு யாருக்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. அதை சுதந்திரமா முன்னெடுக்க முடியும். அதுக்கான முழு உரிமையும் இலங்கையில் இருக்கு என்ற கருத்து தங்களுடைய ஆட்சி காலத்திலையும் அதுக்கான அனுமதி கொடுக்கப்படும் என்ற கருத்தை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெளிவா பகிரங்கமா சொல்லியிருக்கிறது பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி கடற்றொழில் அமைச்சரும் கூட ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இருக்காது, எந்த விதமான தடையும் இருக்காது. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான நினைவு கூறல்களுக்கு போற நபர்கள் வந்து புகைப்படம் எடுக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. ஆனா இந்த தடவை அந்த மாதிரியான புலனாய்வாளர்கள், உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தப்பட்டு புகைப்படம் எடுக்கிறதோ இல்லாட்டி வேற எந்த கட்டுப்பாடுகளோ கிடையாது. உயிரிழந்தவர்களை யாரு வேணும்னாலும் நினைவு கூற முடியும், எந்த விதமான தடையும் அதுக்கு கிடையாதுன்ற விஷயத்தையும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த நேர்காணல்ல சொல்லியிருக்கிறார். இதை தவிர மாகாண சபை தேர்தல் விரைவிலேயே நடத்தப்படும். வெளிவிவகார அமைச்சினுடைய ஒரு தனியான அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்படும். புலம்பெயர் மக்களோட தொடர்பை நெருக்கமாக்கி கொள்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படும் என்ற கருத்தையும் கூட அந்த தொலைக்காட்சி நேர்காணல்ல வந்து கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போ பொதுப்படையா பார்க்குற நேரத்துல வந்து அரசாங்கம் எந்த விதமான கட்டுப்பாடுகளையோ தடையோ விதிக்கல. அது சம்பந்தமா பேசுறதுக்கு கூட அரசாங்கம் தயாரா இல்லை. கட்டுப்பாடுகள் சம்பந்தமான தீர்மானங்கள் பற்றி கதைக்கிறதுக்கு கூட அரசாங்கம் தயாரா இல்லை. என்னன்னு சொன்னா நினைவு கூறுறதுன்றது சாதாரணமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமையா கருதப்படுது. இலங்கையில மட்டும் கிடையாது, சர்வதேச ரீதியிலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடிப்படை உரிமை, சாதாரணமான ஒரு விஷயம். இதை பற்றி பெருசா கதைக்க வேண்டிய தேவை கிடையாது. என்னன்னு சொன்னா அரசாங்கமே தடை விதிக்கிறத பற்றி பேசாம இருக்கிற சந்தர்ப்பத்துல நாங்க போய் அதுக்கு சட்டபூர்வமான அனுமதி வேணும் என்று சொல்லி கேட்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனா சிலருடைய சில செயற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் எங்கட தலையில் நாங்களே மண்ணள்ளி போடுற மாதிரியான செயற்பாடுகளையும் பார்க்க முடியுது. இதுக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கமா வெளிப்படையா ஒரு விஷயத்தை சொல்லணும், நாங்க அனுஷ்டிக்க முடியுமா இல்லையான்ற கருத்தை வந்து ஜனாதிபதி சொல்லணும்ன்ற மாதிரியான எதிர்பார்ப்பு சில நேரங்கள்ல பலருக்கும் இருக்க முடியும். ஆனா இலங்கையினுடைய கள யதார்த்தத்தையும் நாங்க விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. இதை தவிர இதை வந்து வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னன்னு சொன்னா உயிரிழந்த நபரை யாரா இருந்தாலும் அதை யார் வேணும்னாலும் நினைவு கூற முடியும். எங்களுக்கு இருக்கிற உரிமையை இன்னொரு நபர் தரணும்னு சொல்லி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நாங்க சுதந்திரமா நினைவு கூறல்களை முன்னெடுக்க முடியும். அரசாங்கமும் ரெண்டு அமைச்சர்களும் அதை பகிரங்கமா சொல்லி இருக்கிறதும் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த காலகட்டத்தில் எப்படியான இறுக்கமான கட்டுப்பாடுகள் இருந்ததுன்றதையும் நாங்க மறக்கக்கூடாது. இது ஒரு பெரிய விஷயமா என்ற மாதிரியான நிலைப்பாடு சிலருக்கு இருக்க முடியும். ஆனா இதுக்கு முதல்ல குறிப்பா சரத் வீரசேகர பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்தது. துயிலுமில்லம் என்ற வார்த்தையை கூட நாங்கள் உச்சரிக்க முடியாது, அந்த இடத்துக்கு போக முடியாது, கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனா நினைவு கூறல்ன்றது எல்லாருக்கும் இருக்கிற சுதந்திரம், உரிமை என்ற விஷயத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறது, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா எங்களோட தலையில மண்ணள்ளி போடுற மாதிரியான செயற்பாடுகளை நாங்களே முன்னெடுக்க கூடாதுன்றதையும் நாங்க நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. அதே நேரம் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, இந்த அரசாங்கத்துல வந்து முஸ்லிம் பிரதிநிதித்துவம் கிடையாது, அமைச்சரவையில யாருமே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு விசனம் பலர் மத்தியிலையும் இருக்கு. சோசியல் மீடியாலையும் இந்த மாதிரியான கருத்துக்கள் கடந்த சில நாட்களா தொடர்ச்சியா எழுதப்பட்டு வருது. இதுக்கு பின்னால ஒரு உண்மையான ஆதங்கம் இருக்கு, அதே நேரம் சிலருடைய அரசியல் நோக்கமும் இருக்கு. இதுல மாற்று கருத்து கிடையாது. அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் சில முஸ்லிம் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கும் இடையில, பொதுமக்களினுடைய பிரதிநிதிகளுக்கும் இடையில, இல்லாட்டி பொதுமக்களுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. இதுல வந்து ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படுத்த ஏற்பட்டிருந்ததுன்னு சொல்லியும் சொல்ல முடியும். அதை அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சரியா கையாண்டிருக்கிறார். அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இதுதான் என்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அமைச்சரவையில முஸ்லிம்கள் கிடையாதுன்ற ஆதங்கத்தை வந்து சில நபர்கள் வெளிப்படுத்தி இருந்தாங்க. முஸ்லிம்கள் சம்பந்தமான நிலைப்பாடுகளை தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முஸ்லிம்களினுடைய பிரதிநிதி தான் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. நான் அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்துல வந்து ஹிஜாப் சம்பந்தமா இலவசமா அந்த துணி ஆடைகள் கொடுக்கப்படணும் என்றது சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை ஒரு பிரேரணை மூலமா கொண்டு வந்த நபர் தான் நான். ஆனா நான் முஸ்லீம் கிடையாது. அப்படி இருந்தும் அந்த மாதிரியான ஒரு அமைச்சரவை பத்திரத்தை நான் சமர்ப்பிச்சிருந்தேன். இந்த ஆட்சி காலத்திலையும் கூட தேசிய மக்கள் சக்தி அம்பாறையில வந்து முஸ்லீம் பிரதிநிதி தெரிவு செய்யப்படலை. ஆனா தேசிய பட்டியல் மூலமா ஒரு முஸ்லிம் நபருக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். இதை தவிர பிரதி சபாநாயகரா முஸ்லிம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேல் மாகாணத்தினுடைய ஆளுநர் என்ற பொறுப்பு முஸ்லிமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடு முஸ்லிம்களை புறக்கணிக்கிற மாதிரி இருக்காது. முஸ்லிம்களினுடைய ஆதங்கம் வந்து நியாயமற்றது என்ற மாதிரியான கருத்தையும் மறைமுகமா விஜித ஹேரத் அமைச்சர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒரு முஸ்லிம் இருந்தாதான் முஸ்லிம்கள் சம்பந்தமான சாதகமான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று சொல்லி கிடையாது. நான் முஸ்லிம் இல்லாட்டியும் கூட முஸ்லிம்களினுடைய மனநிலையை புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி என்னால செயற்பட முடியும் என்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு அவர் சுட்டி காட்டின உதாரணம் என்னன்னு சொன்னா, ஹஜ் யாத்திரைக்காக முஸ்லிம்கள் அனுப்பப்படுறது சம்பந்தமா தான் தலையீடு செய்ததாகவும், என்னன்னு சொன்னா கொழும்புல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதிகமான வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இப்ப பின்தங்கிய பிரதேசங்களை சேர்ந்தவங்களுக்கும் அதுக்கான அனுமதி கொடுக்கப்படணும் என்றது சம்பந்தமா ஹஜ் யாத்திரை குழுவோட கலந்துரையாடல்களை நடத்தி அதுல தலையீடு செய்த நபர் என்றதையும் அமைச்சர் விஜித ஹேரத் ஞாபகப்படுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த சந்திப்பு வந்து சிலருடைய கருத்துக்கள் வந்து காரசாரமா முன்வைக்கப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதி ஒருத்தர் அமைச்சரவையில இல்லைன்ற ஆதங்கம் பலருக்கும் இருக்கு. ஆனா அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, எல்லா மக்களினுடைய, எல்லா இனங்களினுடைய, எல்லா சமூகத்தினுடைய அரசாங்கமா இது இருக்கும். அனைத்து சமூகங்களினுடைய உரிமைகளையும் நாங்க பாதுகாப்போம் என்ற விஷயத்தை தொடர்ச்சியா அரசாங்கம் சொல்லி வர்றதையும் பார்க்க முடியுது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.